தம்பி, நீ என்ன பண்ற?
அவன் தேடுறான், அவன் வேலையை அவன் பார்க்குறான்.
ராக்கி, இங்க பாரு தம்பி. இதெல்லாம் எடுத்துட்டியா பாப்பா? சங்கர், இங்க பாரு.
ஏய், இப்போ எடுத்துட்டு வந்து, எடுத்துட்டு போய் பாரு, ரெண்டும் செக் பண்ணுவோம். இப்போ எடுத்துட்டு வந்து.
No exchange. No exchange.
Already ஒண்ணு நம்ம எடுத்துட்டு
ஏ அக்கா, அங்கே போய் சிவா கையில் எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துக்க.
எதுக்கு?
கையில் பிடிச்சிட்டு வரதுக்கு.
ஆ?
இல்ல, விளையாடல, உடைக்க தானே? கரெக்ட், உடைக்க.
ம், தலை மேலே தான் வைப்பாங்க.
தாச்சு.
தெரியவே இல்லை போ.
ஆமா, ரொம்ப இதாகுது.
நீ கிளம்பலாம்.
வெளிச்சம் வச்சுமே.
சொல்றது இல்லத்த கத்துக்கணும்.
தம்பி, இங்க பாரு.
மா.
இவ்வளோ பெரிய டெடி பேர்.
இதோட நின்று போட்டோ எடுத்தா நல்லா இருக்கும். ஆனா வைக்கிறது ரொம்ப
நிற்க வச்சுடு.
நிக்க வை. அது அவளை விட பெருசா இருக்குமே.
இந்தாண்ட இந்தாண்ட.
மாமா, இந்த பக்கத்துல வச்சிருந்தது எனக்கு.
அதெல்லாம் எடுக்கக்கூடாது. ஃபோட்டோ not அலௌடா?
ஆமா.
ஆமா, இங்க போட்டுருக்காங்க.
சொல்லியிருந்தாங்க.
எழுதிக்கிறாங்களோ?
இல்ல இல்ல, அங்க எழுதி இருக்கிறாங்க, கவனிக்கல.
சரி, மேலே வச்சிரு. என்ன ரேட்டு இது?
ரேட் பார்த்து.
இங்க இருக்குது, இங்க இருக்குது, இங்க இருக்குது.
அப்படிங்கப்பா.
400 ரூபா.
ம், 1400. ஆமாம், 6 ரூபா எதுக்கு?
டாக்ஸி.
டாக்ஸி.
இந்த
டாக்ஸி இல்லடா, டாக்ஸி.
துப்பாக்கி.
இது துப்பாக்கியா? இதுதான் பாட்டை.
480 ரூபா தூக்கிட்டு வந்துருக்குறான்.
அவ்வளோ காசு காசு இருக்கா?
வாங்குறதுக்கு வாங்குறாங்க, உனக்கு என்னத்துக்கு சார்?
அதான் அம்மா கேட்குது.
பாப்பா.
அம்மா அதான்.
என்கிட்ட தேவையில்லாத விஷயம் பேசக்கூடாது.
நான் கேட்டது எடுத்து வந்துருக்காங்க.
ம், கரடி பொம்மைக்கு.
ஆ.
ஆமாம், அதில் ஹாப்பியாக எல்லாம் ஃபோட்டோ இது பண்ணுவாங்கல்ல.
சின்ன குழந்தை.
குடுகுடுப்பு இல்லை, குடுகுடுப்பு வந்து கையில் ஆட்டுறது. இந்த இது கையில் பிடிச்சி ஆட்டுவாங்கல்ல, அதுதான். ஹோலி கன்னா எங்கே பாப்பா இருக்கு?
என்னது?
ஹோலி கன்னு இங்கே இருக்குதாமே. என்ன சொன்னாங்க?
இங்கதான் எங்கேயோ சொன்னாங்க. ஓ, இதுதான்.
இதுவா? ஹோலி நம்ம பிச்சுக்காரி மாதிரி இருக்குமே.
ஆமா, பிச்காரி தான். இது ரொம்ப 250 ரூபா, 300 ரூபா.
400 ரூபா.
ரொம்ப ஓவர் இது.
நம்ம பசங்க ஒரு நாள் தாண்டாது.
ஆமா.
ஏய், நான் இந்த பிச்சுக்காரிம்பாங்க, அதாவது தமிழ் என்ன சொல்கிறது?
அது சிரிஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆ, அது இப்போ இரும்புலேயும் வருது, நல்லாயிருக்கும் இதெல்லாம். ம்? ஆ, அது ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிறது தான் அங்கே இருக்குது. இதான் பாரு, இங்கே இப்படியே பாரு.
விலை பார்க்கலாம்.
விலையா? அது பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
தெரிஞ்சதை வாங்கி தர சொல்லுவா.
நான் வாங்கி தர 1379 ரூபா.
ஐயோ, உன்னை விட காஸ்ட்லிவா?
இந்த இங்கே பாரு, வேடிக்கை பார்த்தோமா, அது மியூசிக். இதெல்லாம் பணக்காரங்க வாங்குற பொருள்.
இது வாங்குறியாக்கா?
ஏ, பிச்சைக்காரி வேறு எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
410 ரூபா.
இதெல்லாம் எதுக்கு தண்டை செலவு பண்ணுறீங்க? வா, ஸ்டீலில் பார்க்கணும். எங்கே இருக்குதா?
இந்த மாதிரி இதெல்லாம். அதுதான். இது நல்லா இருக்கும்.
இந்த ஸ்டீலில் பார்க்கணும்.
பாப்பா, இந்த இதுலேயே ஸ்டீல் இருக்குமா? அது இருக்கா? பிளாஸ்டிக்.
யார் நீங்க போய் கூட்டு வந்தீங்களா? மதியம் பொண்டாட்டி பேசி கேட்டுருந்தா.
சங்கரி எங்க அம்மா? இது காத்தடிக்கிறதுக்கு.
அப்பா, அப்பா, கையை வலிக்குது, புடிச்சு புடிச்சு.
அது வச்சிருப்ப. கை வலிக்க இதை பிடிச்சிக்க வேணாம்.
ஐயா, எனக்கு ரொம்ப கச்சிச்சு. கையை வலிக்காது. அப்புறம் சூட் கேஸ் மாதிரி இருக்கு.
ம்.
பிடிக்க.
சூட்கேஸ் மாதிரி தான். சூட்கேஸில் இருக்க பணமும் வேணும்.
வாங்கிக்கிறியாப்பா?
இல்லையாங்க.
260 ரூபா.
நீ வந்து விளையாடுற வயசுல முடிஞ்சிச்சு. இப்போ படிக்கிறதுக்கு ஏதாவது இது ஏற்பாடு பண்ணு. சங்கரி, இங்க வாங்க என் கூட. அங்கே இங்கே ஆளாளுக்கு ஒரு இடத்துல நிற்காதீங்க. பிச்சைக்காரன்னு கேட்டில்ல, இதுதான் பிச்சைக்காரி. தம்பிக்கிட்டு இருக்குது பாரு.
ஆமா, கோழிக்கு இது பாருங்க.
ஆ, பிச்சைக்காரன்னு என்னன்னு தெரியாது, கோலி விளையாடுறதுன்னு தெரியுமா?
ஆ, தெரியுமே அக்கா. ஏய், அப்பா வாங்கலாம்.
இது எதுக்குன்னு தெரியுமா உனக்கு?
தெரியும், விளையாட.
இது விளையாடுற பொருள் இல்லை.
அதுதான்.
இதெல்லாம் பெரிய பசங்க விளையாட்டு. இது வச்சுட்டு எங்கேருந்து எடுத்த?
இதை வச்சு எனக்கு தெரியுமா அப்பா?
அது என்னன்னு எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது. கிளே.
தண்ணிக்குள்ள போட்டா கலர் கலரா வரும்.
இதுக்கு தானே அது.
தோசை மாதிரி சூப்பர் மேன்
வாங்கினா ஏதாவது பொருள் யூஸ் பண்ணி விளையாடுற மாதிரி இருக்கணும், மூளைக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த இதையும் கையில் வச்சுக்க, ரெண்டு பேரும்.
என்னால வச்சு
உனக்கு ஒன்று, அவனுக்கு ஒன்று. டேய், கையில் பிடி சங்கரி.
சங்கரி நானும் ஆயிட்டாரு அப்பா.
ஏய் வாங்க.
அக்கா போட்டு நான் போட்டேன். ஏய் இதெல்லாம் இவன் வச்சு விளையாடுறது நான் ஐயோ, என்னம்மா துப்பாக்கியா இது? எவ்வளோ? அம்மா பொழந்து கத்திடுவேன் அம்மா.
சரி வாங்க, அடுத்த இதுக்கு போகலாம். ஏ ஏ இதெல்லாம் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் தான் வாங்கினேன். கிரிக்கெட் செட்டு, கிரிக்கெட் விளையாடுறது.
மைக்கு அப்பா இதான கேட்டேன்.
இந்த மைக்கு விளையாட்டு சாமானம், நான் சொல்கிறது ஒரிஜினல்.
இது அம்மத்னா வரும் எல்லாமே.
சொப்பு சாமானம். நீ ஆரம்பிச்சிட்டியா?
இங்க பாரு.
500 ரூபா போ.
இல்ல மாமா.
உங்களுக்கு கிரிக்கெட் இருக்கு.
அதான் தெளிவாக 500 500 இவ்வளோ பெருசாக எழுதிக்கிறாங்களே நோட்டு அது.
அப்பா அங்க பாரு, கீழே போட்டாங்க.
ம்,
ஏன்டி எனத்தான் சின்னதாவே எடுக்க மாட்டேன், உங்க அண்ணுக்கு எல்லாமே பெருசு.
இது ஓகே ஓகே.
அதனால தான் எதுவும் வாங்குறதுக்கெல்லாம் போயிடுது. சின்ன
நானே 130 ரூபாய்க்கு எடுத்துட்டு 4 ரூபா பொருளை காட்டுறா.
பெருசுதாப்பா.
அதான் சொல்கிறேன்ல, அவன் வாங்குற மாதிரி பொருளாக எடுத்தால் நம்ம சரி அப்படிங்களா. போவோம், லாஸ்ட்டில் போகலாம்.
அப்பா
தம்பி இந்தா.
அம்மா அம்மா
இதான் டென்னிஸ் நினைக்கிறேன் மாமா. இதானா?
ஆமா
ஏ இதான் நம்மகிட்ட இருக்குதே,
ஆமாம்மா.
எல்லாம் ஏழை கட்டி வச்சுக்கிறோம்ல. இல்லாத பொருளாக வாங்குங்க. டென்னிஸ் நான் வந்து டென்னிஸு ஒரிஜினல் வாங்க, இது சத்தியமாக விளையாடாதுங்க.
அப்ப மூளைக்கு வேலை கொடுக்குமா?
2-3 நாள் ஆட்டி ஆட்டி பார்க்கும், அப்புறம் தூக்கி போட்டுருவாங்க.
இதான் மூளைக்கு வேலை.
மூளைக்கு அது விளையாடாதானே மூளைக்கு வேலை. விளையாடாமல் தூக்கி போட்டால் வாங்கி கொடுத்தது எல்லாமே குப்பையில் தான் வருது முக்கால்வாசி பொருள்.
இந்த பாரு, இதெல்லாம் உடச்சு வச்சிருக்கிறாங்க இப்ப.
அதனால நல்ல பொருள் எந்த பொருள் அந்த பிள்ளைங்க வச்சு விளையாடுது?
அப்பா இது வாங்க எவ்வளோ ஆகும்?
அது எவ்வளோ ஆனாலும் சரி, நம்ம வாங்க போகிறது இல்லை. ஏன்னா நம்மகிட்ட ஏற்கனவே சைக்கிள் இருக்குது.
சைக்கிள் இல்லப்பா, பைக். எதுக்கு?
ஸ்போர்ட்ஸ். ஏ, ஆளுக்கு ஒரு பக்கம் போகாதீங்க.
அவ்வளோதான்.
இது வாங்கணும். ஆனால் ஃபுட்பாலு.
காத்து முடியாது.
ம், இதெல்லாம் ஊருக்கு போயிட்டு வண்டி ரெடி பண்ணிவிட்டு காட்டில் வச்சு எல்லா விளையாட்டும் விளையாடுற மாதிரி இருக்கணும். டென்னிஸ் விளையாடுறது, கிரிக்கெட் விளையாடுற அளவுக்கு இடம், வாலிபாலு எல்லாமே இருக்கணும்.
ஃபுட்பாலு.
இது
கேரம் போர்டு.
டைகர்.
பவுடர் தானே இது?
ம்.
ஆனால் இது வேணா வாங்கணும் நம்ம கேரம் போர்டு.
எவ்வளோ பாக்கெட்டு?
அதை பார்க்கல, ரேட்டு போடல. இதுனா 6 ரூபா இருக்குப்பா.
சரி, ஒன்று எடுத்துக்க.
இல்லை, பெருசு எடுத்துக்கோங்க.
எப்படியோ கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகிறாங்க. உன் கண்ட்ரோல் நீ எதையும் வச்சுக்க மாட்டேன்.
என் கண்ட்ரோல் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல, நான் இல்லாதப்ப
உன் கண்ட்ரோல் என்னன்னா பிள்ளைங்க இது எடுக்கவும் கூடாது, தொடவும் கூடாது. அதுதான் உன் கண்ட்ரோலு. ஆனால் இந்த ஷூ பார்த்தோம்ல ஆன்லைனில், அது இருக்குதான்னு பார்க்கணும்.
கன்னத்தில் என்ன இருக்கு? ஏய், முதல முதல முதல.
அப்பா.
ம், ரொம்ப சின்னதாக இருக்குது இப்போ டப்பா.
பெருசா இருக்குப்பா.
ஆ, தெரியுதுல்ல. அப்புறம் அதை போய் கை காட்டுறேன், தூக்கிட்டு வர முடியும்.
ஆ, முடியுமே.
இழுத்துட்டாவது வந்துடுவேன். தர தர தரன்னு.
என்ன இது?
இல்லை, காஞ்சி போச்சு.
ஆனா வெயிட் தான் ரொம்ப ஜாஸ்தி.
இது வச்சுட்டு
எனக்கு அப்பா பால் பால் எத்தனை பால் அப்பா இது?
இது இருக்கணும், வாங்கணும்.
ஏன்டா ஒரிஜினல் கேம் ஃபோன் வச்சுட்டு விளையாடுறீங்க, இது இது விளையாடுறீங்களா?
அம்மா, அது புடிமா. அப்பா, அது பிடிப்பா.
ஏய், அது என்ன தம்பி, அது குழந்தைங்க விளையாடுறது.
ஆமா மாமா, குழந்தைக்கு தான் மாமா நானும் வாங்குறேன். எந்த குழந்தை?
இது ஒன்று வாங்கினா இது என்னாச்சுன்னு தெரில.
இருக்குது இருக்குது.
எதுக்கு?
அது பிள்ளைங்க விளையாடுறது ஒன்று கொடுத்தா நான் ஒன்று பேக்கில் வச்சிருந்தேனே. வைடி அதை கீச்சு கீச்சுன்னு
மாமா, இது வாங்கணும் மாமா.
டிஸ்டர்ப் ஆகுது எனக்கு.
இது வாங்கணும் மாமா.
எதுக்கு இன்னும்?
இல்ல, பவித்ரனுக்கு கொடுக்கறதுக்கு.
அதெல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க, நீ உன் வேலையை பாரு.
இது ஒண்ணுதான் நம்ம வாங்கி கொடுக்க போறோம். இதுல ஒண்ணு நமக்கு பெருசா வந்துட போறது இல்ல. அது இங்கே இருக்க மாதிரிச்சுன்னா கண்டுக்க மாட்டோம். ஊரோட போற மாதிரி அப்பா நம்ம ஞாபகார்த்தம்.
லோ லோ.